அத்தியாயம் 347, இறந்தவர்களுக்கு எதிரான போர் பாகம் 3. லாங்ஹோசன் இந்த நேரத்தில் பலவீனமாக தோன்ற முடியாது. ஜாம்பி கிங் பிணங்களின் கூட்டத்தில் தடுமாறி விழுவதை பார்த்தவுடன் அவனது ஒளி சக்தி அந்த எதிரிக்கு பயத்தை ஏற்படுத்தியது என்பதை உடனடியாக புரிந்து கொண்டான். பற்களை கடித்தவாறு முகத்தில் எந்தவொரு பலவீனமும் தெரியாமல் தன் உடலைச் சுற்றிய சூரிய ஒளியின் தீ மேலும் பிரகாசமாக எரிந்தது, முன்பை விட இன்னும் தீவிரமாக. யாட்டிங் தன் மந்திர உச்சரிப்பை முடித்து ஒரு அற்புதமான தங்கச் சிவப்பு ஒளிவட்டம் லாங் ஹோசனின் தலையின் மேல் தோன்றி மெதுவாக இறங்கியது. உடனே அவனது ஒளிரும் புனித கவசம் தங்கச் சிவப்பு நிறமாக மாறியது. அவனைச் சுற்றிய சூரிய ஒளியின் தீ இனி துடிப்பதை நிறுத்தி தங்கச் சிவப்பு திரவமாக மாறி அவன் உடலை ஒரு பாதுகாப்பு அரணாகச் சுற்றியது. இந்த திரவ அடுக்கு ஒரு நகரத்தை பாதுகாக்கும் அகழி போல மெதுவாகச் சுழன்றது. லாங்ஹோசனைச் சுற்றிய ஒளி சக்தி 10 சதுர மீட்டர் பரப்பளவில் மங்கலான தங்க நிற பகுதியாக மாறியது. ஜாம்பி கிங் அதிர்ச்சியில் மூச்சை இழுத்தான். இந்த மனிதன் தன்னை விட வலிமையில் பின்தங்கியிருந்தாலும் அவனது ஒளி சக்தி இதுவரை பார்க்காத அளவுக்கு வலிமையாக இருந்தது. அந்த தங்கச் சிவப்பு திரவம் தன்னை தொற்றினால் என்ன ஆகுமோ என்று அவனுக்கு தெரியவில்லை. ஒருவேளை அது தன் ஆன்மாவையே கடுமையாக பாதிக்கலாம். தன் இளைய சகோதரர்கள் பலர் இருக்க ஜாம்பி கிங் ஹாவியூவை கொல்ல விரும்பினாலும் தன் உயிரை இன்னும் அதிகமாக மதித்தான். முன்னேறி தாக்குவதை விட தன் சகோதரர்களின் கூட்டத்தை லாங்ஹோசனை தாக்க உத்தரவிட்டான். யாட்டிங் சொன்னது போல ஜாம்பிகள் எலும்புக்கூடுகளை விட மிகவும் வலிமையானவை. இந்த ஜாம்பிகள் மலையின் இடுப்பு வரை ஓடி வந்தபோது லாங்ஹோசனைச் சுற்றிய ஒளி பகுதியை அடைந்தவுடன் அவற்றின் வேகம் குறைந்தது. ஆனால் மெதுவாக தாவி அவனை தாக்க முயன்றன. லாங்ஹோசனின் தற்போதைய நிலையை யாட்டிங் நன்கு அறிந்திருந்தாள். குறிப்பாக அவனுக்கு ஓய்வு தேவை என்பதை அறிந்திருந்தாள். உடனே முன்னேறி தன் கையில் இருந்த கோலை முன்னோக்கி நீட்டி அதன் நுனியில் இருந்து எளிய ஒளி அம்புகளை ஜாம்பிகளின் தலைகளை நோக்கி எய்தாள். ஏனெனில் அங்குதான் அவற்றின் ஆன்மா ஒருங்கிணைந்திருந்தது. தொடர்ந்து தங்க நிற அம்புகளால் ஜாம்பிகள் ஒவ்வொன்றாக யாட்டிங்கின் ஒளி அம்புகளால் அழிந்தன. இந்த ஒளி மந்திரங்களுக்கு முன் அவை எதுவும் செய்ய முடியவில்லை. ஜாம்பி கிங் தலைமையில் இருந்து திடீர் தாக்குதல்களை தவிர்க்க யாட்டிங் மிகவும் வலிமையான மந்திரங்களை பயன்படுத்தவில்லை. இந்த ஓய்வு நேரத்தை பயன்படுத்தி லாங்ஹோசன் தன் உள் ஆன்மீக சக்தியை மீட்டெடுக்க முயன்றான். அவனது விழிப்புக்குப் பிறகு அவன் வலிமை மீண்டும் பெருமளவு உயர்ந்தது. ஆனால் நிகழ்வுகள் அவனுக்கு சாதகமாக அமையவில்லை. ஜாம்பி கிங் போன்ற வலிமையான எதிரியை எதிர்கொண்டதால் அவன் பெரும் இழப்புகளைச் சந்தித்தான். அதிர்ஷ்டவசமாக இந்த விழிப்பு அவனது வெளிப்புற ஆன்மீக சக்தியையும் கணிசமாக உயர்த்தியிருந்தது. இல்லையெனில் முந்தைய அடி அவனை முற்றிலும் போராட முடியாத நிலைக்கு ஆளாக்கியிருக்கும். எளிய உடல் அசைவுகளைச் செய்யும்போது லாங்ஹோசென் இறுதியாக சற்று நிம்மதி அடைந்தான். அவனது உடலில் இருந்த ஒளி சக்தி அவனது காயங்களை வேகமாக குணப்படுத்தியது. அவனது போர் வலிமை இப்போது 80% மேல் திரும்பியது.
ஒரு கணத்தில் லாங்ஹோசென் முன்னேறி தன் கையில் இருந்த ஒளிரும் ஒழுக்கத்தை வீசி முன்பு போலவே ஒளி முள் தாக்குதலை ஏவினான். ஆனால் இந்த முறை ஒளி முள் தாக்குதலில் ஒளியின் அலைவுகள் சேர்க்கப்பட்டு ஒரு டஜன் ஜாம்பிகளை ஒரே அடியில் பிளந்தது. ஆனால் பயங்கரமாக இந்த ஜாம்பிகளின் உடல்கள் பிளவுபட்டாலும் அவற்றின் வெட்டப்பட்ட பகுதிகள் தரையில் ஊர்ந்து லாங்ஹோசனை நோக்கி வந்தன. அவசரமாக யாட்டிங் கத்தினாள், அவற்றின் பலவீனமான இடம் தலை. வேறு எந்த வழியிலும் அவற்றை கொல்ல முடியாது. சரி என்று லாங்ஹோசென் எளிமையாக பதிலளித்து மீண்டும் ஒளிரும் ஒழுக்கத்தை வீசினான். இந்த முறை பேய் அழிக்கும் ஒளியை பயன்படுத்தி ஜாம்பிகளின் தலைகளை ஒவ்வொன்றாக துல்லியமாக இலக்கு வைத்து அவற்றின் ஆன்மாவின் தீயை அழித்தான். ஜாம்பிகளின் பாதுகாப்பு வலிமை எலும்புக்கூடுகளுடன் ஒப்பிட முடியாத அளவு உயர்ந்தது. அவற்றின் தலைப்பகுதி கடினமாக இருந்ததால் யாட்டிங்கின் ஒளி அம்புகள் லாங்ஹோசெனின் பேய் அழிக்கும் ஒளியை விடவும் திறமையாக இருந்தன, ஏனெனில் அவள் ஜாம்பிகளின் கண்களை இலக்காக கொண்டாள். ஆனால் லாங்ஹோசென் செயல்படத் தொடங்கியவுடன் ஜாம்பி கிங்கிடமிருந்து வரும் பெரும் அச்சுறுத்தலை உணர்ந்தான். எனவே சாதாரண ஜாம்பிகளை முழுமையாக கையாளுவதில் தன் முழு கவனத்தையும் செலுத்த முடியவில்லை. இதனால் அவனால் முழுமையாக ஈடுபட முடியவில்லை. சில சமயங்களில் அவனது பேய் அழிக்கும் ஒளி ஜாம்பிகளின் தலையை ஊடுருவ முடியாமல் கூடுதல் தாக்குதல் தேவைப்பட்டது. இருப்பினும் இந்த ஜாம்பிகளால் லாங்ஹோசனை எந்த வகையிலும் காயப்படுத்த முடியவில்லை. யாட்டிங் அவனுக்கு பயன்படுத்திய மந்திரம் சூரிய ஒளிவட்டம் என்று அழைக்கப்பட்டது. இது ஆறாவது படியில் உள்ள ஒரு வலிமையான ஒளி மந்திரம், தாக்குதல் மற்றும் பாதுகாப்பை ஒருங்கிணைத்தது. லாங்ஹோசென் மற்றும் யாட்டிங்கின் இயல்பான ஒளி சக்தியின் கூட்டு வலிமையால் இது மேம்பட்டது. லாங்ஹோசனை ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் நெருங்கிய ஜாம்பிகள் உடனடியாக சூரிய ஒளிவட்டத்தால் எரிந்து அவற்றின் உடல்கள் விரைவில் சாம்பலாகின. ஆனால் ஒவ்வொரு ஜாம்பியையும் எரிக்கும்போது சூரிய ஒளிவட்டமும் ஒளி சக்தியை இழந்தது. ஜாம்பிகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்து யாட்டிங் குறிப்பிட்டிருந்த வலிமையான ஜாம்பிகள் இப்போது தோன்றின. புலப்படாத ஜாம்பிகள் வேகமாக நகர்ந்து மனதளவில் தாக்குதல் நடத்தும் ஒரு வகை. இந்த ஜாம்பிகளின் வெறுக்கத்தக்க பண்பு மற்ற ஜாம்பிகளை விட உயர்ந்த புத்திசாலித்தனத்துடன் அவை லாங்ஹோசென் மற்றும் யாட்டிங்கை நேரடியாக தாக்காமல் குகைக்குள் நுழைய முயற்சித்தன. இது லாங்ஹோசெனின் நகர்வுகளை பெரிதும் கட்டுப்படுத்தியது, குகையின் நுழைவாயிலை விட்டு சிறிதும் அசைய முடியாமல் செய்தது. மேலும் இந்த புலப்படாத ஜாம்பிகள் காற்றைப் போல வேகமாக வந்தன. லாங்ஹோசென் குகையை விட்டு நகர முடியாததால் அவனது பேய் அழிக்கும் ஒளி சில சமயங்களில் புலப்படாத ஜாம்பிகளை தவறவிட்டது. புலப்படாத ஜாம்பிகளை தவிர மெக்டாலை ஜாம்பிகள் லாங்ஹோசெனின் குழுவுக்கு எதிராக முக்கிய படையாக மாறின. இந்த வகை ஜாம்பிகள் தனித்துவமான தோற்றம் கொண்டவை. அவற்றில் மெக்டாலை சாம்பல் நிற இரும்பு ஜாம்பிகள், வெண்கல நிற வெண்கல ஜாம்பிகள், வெள்ளி நிற வெள்ளி ஜாம்பிகள் மற்றும் மிகவும் பயமுறுத்தும் தங்க ஜாம்பிகள் இருந்தன.
தங்க ஜாம்பிகள் மிகவும் பயங்கரமானவை, ஏனெனில் அவை அழியாத மந்திரங்களை பயன்படுத்தும் திறன் கொண்டவை. இந்த மந்திரங்கள் பலவீனமானவை அல்ல, மேலும் தொலைவில் இருந்து பயன்படுத்தப்பட்டன. அதே சமயம் லாங்ஹோசனுக்கு அவற்றை அழிக்க முன்னேறி செல்ல முடியவில்லை. இரும்பு ஜாம்பிகள் குறைந்தபட்சம் நான்காவது படியில் வலிமையுடன் இருந்தன, வெண்கல ஜாம்பிகள் ஐந்தாவது படியை எட்டின, வெள்ளி ஜாம்பிகள் ஆறாவது படியில் நெருக்கமான போராளிகளாகவும், தங்க ஜாம்பிகள் ஆறாவது படியில் தொலைவு போராளிகளாகவும் இருந்தன. இருப்பினும் இந்த ஜாம்பிகள் வலிமையாக இருந்தாலும் லாங்ஹோசென் தற்காலிகமாக அவற்றை எதிர்க்க முடிந்தது. மிகவும் தொந்தரவு செய்யும் வகை, முழுக்க முழுக்க சிவப்பு ஊதா நிறத்தில் பெரிய வயிறு கொண்ட ஜாம்பிகள். இந்த வகை ஜாம்பிகள் இரண்டு மட்டுமே தோன்றின, ஆனால் இவை யாட்டிங் மற்றும் அவனது ஒருங்கிணைந்த பாதுகாப்பை ஏறக்குறைய உடைத்தன. இந்த ஜாம்பிகள் மெதுவாக நகர்ந்தன, நேரடியாக தாக்குதலில் ஈடுபட முடியவில்லை, ஆனால் தங்க ஜாம்பிகளால் லாங்ஹோசெனின் குழுவை நோக்கி எறியப்பட்டன. லாங்ஹோசெனின் தாக்குதல் முதல் சிவப்பு ஊதா ஜாம்பியை அடைந்தவுடன் அது உடனடியாக வெடித்து பெரிய அளவில் சிவப்பு ஊதா திரவத்தை எங்கும் பரப்பியது. லாங்ஹோசெனின் சூரிய ஒளிவட்டம் இந்த ஊதா சிவப்பு திரவத்தால் முற்றிலும் கரைந்து அதன் பாதுகாப்பை இழந்து லாங்ஹோசென் உடனடியாக ஜாம்பிகளால் சூழப்பட்டான். வேறு வழியின்றி அவன் சுழலும் வாள்களின் தண்டனையை பயன்படுத்தி ஜாம்பிகளை விரட்டினான். இரண்டாவது சிவப்பு ஊதா ஜாம்பி எறியப்பட்டபோது யாட்டிங் அதை தவிர்க்க முடியவில்லை. அந்த ஊதா சிவப்பு திரவத்தின் துளிகள் அவள் மேல் தெறித்தன. உடனே வலியில் கத்தியவாறு அவள் உடல் ஒளிர்ந்து அவளது இருப்பு மங்கத் தொடங்கியது. அவள் இதனால் கடுமையான பாதிப்பை அடைந்தாள். லாங்ஹோசென் இறுதியாக வெடிக்கும் விஷ ஜாம்பிகள் என்றால் என்னவென்று உணர்ந்தான். இந்த பெயரை உரக்க கூறிய பின் யாட்டின் பற்களை கடித்தவாறு தன் உடலில் இருந்த விஷத்தை விரைவாக அகற்றினாள். அந்த ஊதா சிவப்பு விஷம் மிகவும் கொடூரமானது, பாறைகளை கூட அரித்தது. மிகவும் கடுமையான துர்நாற்றத்துடன் இது ஆன்மீக சக்தியை அரிக்கும் தன்மை கொண்டிருந்தது. லாங்ஹோசெனின் புனித மேலங்கியின் பாதுகாப்பை முற்றிலும் தாண்டியது. இந்த இரண்டு வெடிக்கும் விஷ ஜாம்பிகள் தோன்றிய பிறகு லாங்ஹோசென் மற்றும் யாட்டிங்குக்கு நிலைமை ஆபத்தானதாக மாறியது. ஆனால் இந்த நேரத்தில் லாங்ஹோசெனின் போர் வலிமை வெளிப்பட்டது. ஒளிரும் புனித கேடயத்தால் வலிமையான எதிரிகளை தடுத்தவாறு ஒளிரும் ஒழுக்கம் ஒவ்வொரு அடியிலும் ஒரு ஜாம்பியை கொன்றது. அவனது உடலில் இருந்து அதீத ஒளி சக்தி தொடர்ந்து வெடித்து அவனது ஆன்மீக சக்தி ஒருபோதும் தீராதது போல இருந்தது. பின்னர் நான்கு வெள்ளி ஜாம்பிகள் குகையை அடைந்தன. அவற்றின் பளபளப்பான வெள்ளி உடல்கள் மிகவும் கடினமாக இருந்தன. ஒளி சக்தியின் ஆதிக்கம் இருந்தபோதிலும் ஒளிரும் ஒழுக்கத்தால் தாக்கப்படும்போது அவற்றின் உடலில் வெறும் கீறல்கள் மட்டுமே ஏற்பட்டன. மேலும் இந்த உயர்நிலை ஜாம்பிகள் மிகவும் தந்திரமானவை. லாங்ஹோசென் புனித வாள் போன்ற வலிமையான திறனை பயன்படுத்தும்போது இந்த வெள்ளி ஜாம்பிகள் உடனடியாக பின்னால் இருந்த மற்ற ஜாம்பிகளை இழுத்து அவற்றை பலிகடாவாக பயன்படுத்தி தாங்கள் வேகமாக பின்வாங்கின.
ஆனால் தங்க மற்றும் வெள்ளி ஜாம்பிகள் அதிர்ஷ்டவசமாக எண்ணிக்கையில் குறைவாகவே இருந்தன. இதுவரை ஒவ்வொரு வகையிலும் 4 மட்டுமே தோன்றின. இருப்பினும் லாங்ஹோசனும் படிப்படியாக களைப்படைந்து கொண்டிருந்தான். ஹாவ்யூவை பாதுகாக்க வேண்டியிருக்காவிட்டால், ஜாம்பி கிங் தொலைவில் இருந்து ஜாம்பிகளை வழிநடத்தாவிட்டால், இந்த 8 வலிமையான ஜாம்பிகளையும் கொல்ல முடியும் என்ற நம்பிக்கை லாங்ஹோசனுக்கு இருந்தது. ஆனால் இப்படி யோசிப்பதில் என்ன பயன்? தாக்குதல், முன்னேறுதல், சக்தி சேமித்தல் போன்ற திறன்களை லாங்ஹோசென் முற்றிலும் பயன்படுத்த முடியவில்லை. அவன் அதிகம் பயன்படுத்தியவை தெய்வீக தடுப்பு, சங்கிலி தடுப்பு, பின்னர் கேடயத் தாக்குதல் அல்லது ஒளி முள் போன்ற குறைந்த சக்தி நுகர்வு கொண்ட நடைமுறை திறன்களுடன் இணைத்தான். ஆனால் இவ்வாறு இருந்தபோதிலும் அவனது ஆன்மீக சக்தி தொடர்ந்து குறைந்து கொண்டிருந்தது. ஜாம்பி கிங் மெதுவாக அவர்களை நெருங்குவதை லாங்ஹோசென் மங்கலாக கண்டான், ஒரு முடிவு தாக்குதலை நடத்த வாய்ப்பை தேடுவது போல. ஒரு முனகலுடன் லாங்ஹோசென் மீண்டும் பேய் அழிக்கும் ஒளியை ஏவினான். ஆனால் இந்த தாக்குதலை எதிர்கொண்ட வெள்ளி ஜாம்பிகள் மீண்டும் தந்திரமாக 2 சாதாரண ஜாம்பிகளை இழுத்து லாங்ஹோசெனின் தாக்குதலை தடுத்தன. அதே நேரத்தில் தங்க ஜாம்பிகள் மற்ற ஜாம்பிகளின் திரவங்களை பயன்படுத்தி தீயை அணைத்தன, அற்புதமான ஒருங்கிணைப்புடன் செயல்பட்டன. இவ்வாறு லாங்ஹோசென் ஏற்கனவே பல ஜாம்பிகளை கொன்றிருந்தாலும் அழுத்தம் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டிருந்தது.